வணக்கம். இது மக்கள் திலகம் பற்றி சொல்லின் வேந்தர் சுகி சிவம் அவர்கள் வள்ளுவர் போற்றும் பேராண்மை எது என்று.
ஆனா எம்ஜிஆர் உடைய கனவுல ஒரு பெண்ணை அடையணும் அப்படின்னு கனவு வராது. அந்த படத்தை நீங்க கூர்ந்து பார்க்கணும். அவர் எல்-, அவங்க கனவுல இவர் அடையணும்னு வரும். ஆனா இவர் கனவுல அவங்க அடையணுங்கிறது வராது. அப்போ ஒரு குறுக்கு கேள்வி கேட்டாங்க, இது உங்களுடைய மேல் ஷாவனிசம், ஆணோடைய ஆக்கிரமிப்பு மனோபாவம், அதனாலதானே இப்படி சீன் வைக்கிறீங்க அப்படின்னு. அதுக்கு ஒரு பதில் சொன்னார் பாருங்க அவரு, இல்ல, தன்னுடைய கணவன் யார் என்பதை தேர்ந்தெடுக்கிற உரிமை பெண்ணுக்குத்தான் தரப்பட வேண்டும். அவள் விரும்புகிறவள் அவள் அடைய வேண்டும். ஒரு ஆண் ஒரு பெண்ணை விரும்பி அடைந்தால் அது மூர்க்கத்தனம், பெண் விரும்பி அணிந்தால் தான் அது காதல் அப்படின்னு அதுக்கு ஒரு விளக்கம் சொன்னார். அதை நான் இந்த மார்கழி மாசத்துல தான் சொல்லணும். ஏன்னா ஆண்டாள் ஆண்டாள் தான் பெருமாளை அடையணும்னு கனவு கண்டாலே ஒழிய மகாவிஷ்ணு ஆண்டாளை கல்யாணம் பண்ணணும்னு கனவே காணலையே. ஆண்டாள் கனவு கண்டு மகாவிஷ்ணுவை அடையணும்னு நினைச்சா அதுதான் சரி. அதனால அவங்க கனவுல தான் வந்து அவங்க அடையிறது தான் கரெக்ட். இப்ப சொல்லுங்க, இது படமா பண்பாடு பற்றிய பாடமா? இது வெறும் சினிமாவா இருந்தா எந்த படத்துல எடுத்தாலும் இந்த ஃபார்முலா கரெக்டா மெயின்டைன் ஆகும். அந்த இன்னொரு ஒரு காட்சி படகோட்டி தான் நினைக்கிறேன். இந்த அந்த கரையிலேருந்து அவங்க பாடுவாங்க, இந்த கரையிலேருந்து இவங்க பாடுவாங்க, அப்புறம் அந்த கரையிலேருந்து இங்க வந்துருவாங்க. சரோஜாதேவி இங்க வந்துட்ட உடனே இவர் ஒரு கேள்வி கேட்பார், நீ வந்துட்டியே, ஏன் வந்துட்ட அப்படின்னு. சுடு மணலில் தவிக்கிற மீன் போல் என் மனது துடித்தது, உங்களை பிரிந்து என்னால இருக்க முடியல, அதனால நான் வந்துட்டேன். அப்போ ஒரு கேள்வி கேட்பார், நீ வீட்டுல சொல்லிட்டு வந்துட்டியா? காதலிக்கிறவங்க எல்லாம் வீட்டுல சொல்லிட்டு வந்தா காதலிப்பாங்க. அப்பாட்ட இரு, நான் அந்த ஆள்கிட்ட போய் ஒரு பத்து நிமிஷம் பேசிட்டு வரேன்னு சொல்லிட்டா வர முடியும். வசனம் வைக்கிறாரு படத்துல, என்ன, நீ வீட்டுல சொல்லிட்டு வந்துட்டியா, வீட்டுல சொல்லிட்டு வந்தியா தெரியுமா அப்படின்னு. தெரியாது. தவறு தவறு, நீ வீட்டுல சொல்லிட்டு வந்திருக்கணும். என்ன ஒரு மெசேஜ் அதுக்குள்ள இருக்கு அந்த வசனத்துக்குள்ள. சார், காதலிக்கிறது தப்பு இல்லை. ஆனா ஒரு பெண்ணு தான் வீட்டுக்கே தெரியாம இன்னொருத்தங்கிட்ட ஓடி போனா அதுக்கு ஓடி போனால் தான் பேரு. ஆனா காதலிக்கிறவனை சென்று அடைவது என்பது வேணா பண்பாடா இருக்கலாமே ஒழிய வீட்டை விட்டு ஓடி போவது என்பது பண்பாடா இருக்காது. உங்க வீட்டுக்கு இது தெரியுமா அப்படின்னு கேட்டா என்ன அர்த்தம் தெரியுமா? என்னை காதலிக்கிறது உங்க வீட்டுக்கு தெரியணும். வாழ்நாள் முழுவதும் உன்னை காப்பாற்றக்கூடிய சக்தி உடைய ஒருத்தங்கிட்ட நீ இருக்கிறேங்கிறதும் உன் வீட்டுக்கு தெரியணும். காதலிப்பது என்பது தவறல்ல. வாழ்நாள் முழுவதும் காப்பாற்றக்கூடிய கண்ணியமான ஒருவன் இடத்துல மனதை பறிகொடுத்து வாழணும். அது அந்த வீட்டுக்கு தெரிஞ்சு வாழணும். சார், ஒரு காதல் சீன்ல கூட ஒரு மெசேஜ்.
இப்படி சினிமாவுல கூட நீங்க பாத்தீங்கன்னா ஒவ்வொரு படத்திலையும் ஒரு மெசேஜ் இருக்கும். இந்த கலைப்பணிகள் மூலமா அவர் ஒரு உயர்ந்த இடத்துக்கு வரார். என்ன மக்கள் விரும்புகிற ஒரு தலைவர் ஆகிறார்.
ஃப்ரெண்ட்ஸ், வித்தியாசமான இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கா? பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.
இன்பம் பொங்கும் வெண்ணிலா வீசுதே.
இதுவரை பார்த்த அனைவருக்கும் மக்கள் திலகம் சார்பாக நன்றி.